ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு நெய் உருக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் பாக்ஸ் நிறையா தான் நம்ம பாலாடை எடுத்து வச்சுருந்தோம். அதை ஃபுல்லாக மிக்ஸி ஜாரில் அடித்து இவ்வளோ ஒரு ஒரு கால் கிலோ இருக்கும் அந்த அளவுக்கு நமக்கு வெண்ணெய் கிடச்சிருக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு தண்ணி வச்சு கழுவிக்கலாம். அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஒரு கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கிடச்சிருக்கு வெண்ணெய். நெய் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா ரெண்டு தண்ணி வச்சு அலசினோம்னா நல்லா அந்த ஸ்மெல்லு போகும். எப்படியும் அந்த பால் ஸ்மெல் இருக்கும். அப்புறம் அந்த தண்ணி பாருங்கள், தெரியுதா கலங்கலா? இது லாஸ்ட்டாக கழுவுனப்போ எடுத்தது. லாஸ்ட்டாக கழுவி அந்த தண்ணி அதையுமே கொஞ்சம் கலங்கலாக இருக்குது, தெரியுதுங்களா? நல்லா அந்த பால் கலர் தெரியுது அதில். இப்படி தான் இருந்துச்சு. நம்ம வீட்டு திருநெல்ல உட்காந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். உள்ளே ஃபேன் ஓடுது, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. சரி வெளியில் உட்காந்து வாய்ஸ் ஓவர் கொடுப்போன்னா இங்கே நாய்க்கு தொல்லை தாங்க முடியல, குலைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ கொஞ்சம் வெண்ணெய் குறைஞ்சிருக்கும். ஏன்னா பாப்பாங்களுக்கு வேணுங்கிறக்காண்டி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம். கோகுலாஷ்டமி வருதுல்ல, அப்போது அவங்களுக்கு கிருஷ்ணர் வேஷம் போடுவோம், அதனால கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மீதி இருக்கிறதான் உருக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன் எடுத்தது. அவ்வளோதான் இருக்கும், எனக்கு கரெக்டாக தெரில. எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு எடுத்து வச்சுருந்த வெண்ணெயை ஒரு வடை சட்டியை காய வச்சு அதில் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிளேட் வந்துட்டு அந்த வெண்ணெயை எடுத்து வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிளேட் தான். பார்த்தீங்களா எப்படி வலிச்சு வச்சுருக்கேன்னு? உடலையே ஒரு துளி கூட விடலை, எல்லாத்தையும் வலிச்சு வடை சட்டியில் போட்டாச்சு. போட்டு எல்லாமே நெய்யாக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் போட்டு உருக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். உருக்கிட்டே இருக்கேன். ஃபுல்லாக நல்லா நுரையா இருக்குது. நல்லா நுரை பொங்கி வந்துருச்சு. இப்படி நுரைய விளக்கிட்டு பார்த்தோம்னா நல்லா எல்லோ கலராக தெரியுது பாருங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நுரையெல்லாம் நல்லா வற்றினதுக்கப்புறம் பார்ப்போம். நுரை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது பாருங்கள், தெரியுதுங்களா? நல்லா கேப் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ பார்த்திங்களா நல்லா நுர வற்றிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நுர ஃபுல்லாக கம்மியாயிடுச்சு. ஆனால் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு நுர இன்னும் கொஞ்சமே கம்மியாகணும். நல்லா கோல்டன் கலர் வரைக்கும் கொஞ்சம் நேரம் உருக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணணும். நான் உருவி போடலை ஃப்ரெண்ட்ஸ், எப்படியுமே வடிகட்ட தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த காம்பு குச்சி இருக்கும் பார்த்திங்களா, அதோடையே போட்டாச்சு. எப்படி வடிகட்ட தானே செய்வோம் அப்படின்ட்டு அப்படியே போட்டேன், உருவலை. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஹீட்லேயே கொஞ்சம் முருங்கைக்கீரை அதில் நல்லா வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெந்து கொஞ்சம் ஆற விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டி, இது நெய் பாத்திரம் தான், நெய் இருந்தது தான், ஆனால் காலியாகிடுச்சு. இப்படி சுற்றி இருக்குது பார்த்தீங்களா ஒட்டி, அந்த மாதிரி தான் அடியில் கொஞ்சம் அடர்த்தியாக ஒரு லேயர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் இருந்துச்சு, ரொம்பலாம் இல்லை. இவ்வளோ நெய் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நூற்றம்பது மில்லி இருக்குமா கரெக்டாக? நூற்றம்பது மில்லியா என்னென்னு எனக்கு கரெக்டாக தெரியல, இரநூறாவது இருக்கும்னு நினைக்கிறேன் பார்க்குறதுக்கு. பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரம் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் அப்படி தெரியுது. நல்லா அடியில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள், ஏதோ கிணத்துக்குள்ளே எட்டி பார்த்த மாதிரியே இருக்குது. இப்படி ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தான் உள்ளே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெய்யும் நிறையாலாம் நெய் இல்லை, சரி அதிலே ஆட் பண்ணிடுமே. நெய்யும் உருக்குனதுக்கப்புறம் அந்த முருங்கைக்கீரை, அப்புறம் எப்படியும் கொஞ்சம் பால்லாம் ஒட்டிகிட்ருக்கோம்ல, அதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தெரிஞ்சு நிற்கிது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே தூக்கி ஓரம் கட்டிட்டு நெய் கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு லைட்டாக தான் சுட்டிருக்கு, லைட்டாக வெது வெதுன்னு தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மூடி வச்சிட்டோம்னா அந்த வேர்த்து தண்ணி ஒழுகாமல் இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.